ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம். இத்தனை வருடம் என்னை நடத்தி கொண்டு வந்தீங்களே, அதற்கு நான் எம்மாத்திரம் ஆண்டவரே. என் பக்தியோ என் பரிசுத்தமோ என் நீதியோ அல்ல. நான் தகுதியற்றவன் என்று எனக்கு தெரியும். என்னுடைய தகுதியற்ற தன்மை எனக்கும் ஆண்டவருக்கு மாத்திரம் தெரியும். அப்ப தேவன் இதுவரைக்கும் நடத்தினது எப்படி? அவருடைய கிருபை, அவருடைய இரக்கம். நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம். நான் அடிக்கடி நினைப்பேன், நான் வந்து நாலுமாவடி என்பது ஒரு சின்ன கிராமம். பக்தி உள்ள குடும்பத்தில் பிறந்து பல தெய்வங்களை பக்தியோடு வணங்கினவன் நான். இயேசுவை வெறுத்தவன் நான். என்னை தேடி வந்து எனக்கு ஒரு மரணப்படுக்கையை மாற்றி சுகம் கொடுத்து எனக்கு தன்னை வெளிப்படுத்தி ரட்சித்து அபிஷேகித்து ஊழியக்காரனாக்கி இன்றைக்கு இவ்வளோ ஆசீர்வாதமாய் பயன்படுத்த என்ன காரணம், என்கிட்ட அதுக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று நினைத்து பார்த்தால் எனக்கு கண்ணீரும் அழுகையும் தான் வரும். நன்றியோடு ஆண்டவரை துதிப்பேன். தகுதியற்ற என்னை கூட நீ தெரிந்து கொண்டு இம்மட்டம் நடத்தினீரே, இதற்கு நான் எம்மாத்திரம் ஆண்டவரே. தகுதியில்லாத எனக்கு அவருடைய கண்களிலே கிருபை கிடைத்ததுனால தான் இவ்வளவு ஊழியங்களை செய்ய முடிகிறது. அதை நினைத்து நான் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவேன். உங்க வாழ்க்கையில கூட நீங்க கடந்து வந்த பாதை சிந்தித்து பாருங்க. உங்க தகுதியினாலா, உங்களுடைய பக்தியினாலா, உங்களுடைய பரிசுத்தத்தினாலா, எதனால உங்களை கர்த்தர் நடத்தி வந்திருக்கிறான்னு யோசித்து பாருங்க. நம்முடைய பக்தியும் அல்ல, பரிசுத்தமும் அல்ல, நம்முடைய நீதியும் அல்ல, தேவனுடைய கிருபை, நம் மீது வைத்த கிருபை. அதை நினைத்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. அப்பொழுது உங்களுடைய எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்படும். நீங்க உங்களுடைய பெருமை, உங்களுடைய திறமை, உங்களுடைய நீதி, உங்களுடைய நேர்மை, உங்களுடைய பரிசுத்தம் என்று சுய பெருமை பாராட்டினால் தேவனுடைய கிருபையை இழந்துவிட நேரிடும். ஆனால் இந்த நாளிலே நான் கர்த்தருடைய கிருபையை நினைத்து அவருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன்.